இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அமலாக்கத்துறையை பாஜக கையில் வைத்திருப்பதாக அமைச்சர் Ponmudy விமர்சித்துள்ளார். விழுப்புரத்தில் திமுக கூட்டணி செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர் Ponmudy, திமுகவை எதிர்த்து நிற்பவர்களை டெபாசிட் இழக்கச் செய்ய வேண்டும். தமிழக முதலமைச்சர் கடந்த 3 ஆண்டுகளில் செய்த சாதனைகளை மக்களிடம் எடுத்து கூறி வாக்கு பெற வேண்டும். 10 ஆண்டுகளில் பாஜக எதையும் செய்யாத நிலையில் 3 ஆண்டுகளில் சொன்னதை செய்த முதல்வராக ஸ்டாலின் திகழ்ந்து வருகிறார். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே உணவு என்ற கோட்பாட்டில் பாசிச ஆட்சியை கொண்டுவர மோடி நினைத்து செயல்பட்டு வருகிறார். உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தபோதே சபாநாயகர் சட்டமன்ற உறுப்பினராக அறிவித்துவிட்டார். அதன் பிறகும் ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்கவில்லை. உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவி பிரமாணம் செய்யவில்லை என்றால் கவர்னர் மீது நடவடிக்கை எடுப்பேன் என எச்சரித்ததால் தான் எனக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அமலாக்கத்துறையை கையில் வைத்துக் கொண்டு முதலமைச்சரையே கைது செய்துள்ளவர்கள்தான் பாஜக. அமலாக்கத்துறையை அனுப்பித்தான் பாஜகவிற்கு 2500 கோடி ரூபாய் நிதி பெற்றுள்ளது என்றார்.